Hi guys, welcome to our channel Aaruthura Life Style. Madurai Naachiyars-லேருந்து Aadi offer saree collections பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் வரைக்கும் இருக்குது. பர்பிள் கலர் சாரியில் க்ரீன் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ஒரு டார்க் க்ரீன் கலரில் பர்பிள் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ப்ளூ கலரில் ஒரு மெரூன் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு க்ரீன் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்து ஒரு மெரூன் கலரில் பல்லு. இது பிங்க் கலரில் ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி பல்லு கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லோ கலரில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் கொடுத்து பர்பிள் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு டொமேட்டோ ரெட் கலரில் பாடி ஃபுல்லாக ஃப்ள ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜரியும் அதே கலரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இது ஒரு சூப்பரான கலரு, பெப்சி ப்ளூ கலரில் ஸ்கை ப்ளூ கலரில் பல்லுவும் பாடி ஃபுல்லாக டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது நல்லா டார்க் எல்லோ கலரில் பாடி வந்து நல்லா டார்க் க்ரீனில் கோல்டன் ஜரியில் செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ராமர் க்ரீன் கலரில் ஸ்டைஃப் மாதிரி கொடுத்து நல்லா டார்க் க்ரீனில் பல்லு கொடுத்துருக்காங்க. இது லீஃப் க்ரீனில் பர்பிள் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு எல்லோ கலரில் கோல்டு ஜரியில் லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதில் மூணு கலர் இருந்தது. Pepsi blue colour, sky blue colour, ஒரு க்ரீன் கலர் மாதிரி மூணு கலர் இருந்தது. பல்லு வந்து நல்லா மயில் மாதிரி போட்டு டிசைன் சூப்பராக இருந்தது. ஆ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க, அதை பாருங்கள். சூப்பராக இருந்தது அந்த சாரீ. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த கலர் வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் கஸ்டமர்ஸ் வந்து அந்த கலர் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு க்ரே கலரில் நல்ல பர்பிள் கலரில் பல்லு கொடுத்துருந்தாங்க. அதே டிசைன் தான், கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. சூப்பராக இருந்தது இந்த சாரியும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாஃப்ட் சில்கில் ஒரு மெஹந்தி க்ரீன் கலரில் பெப்சி ப்ளூ கலரில் பல்லுவும் டிசைனும் கொடுத்துருந்தாங்க. உள்ளே செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ப்ளூ கலரில் ப்ளவுஸ் பீஸும் வந்துடுது. அதே கலரில் முந்தியும் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து ஆடி ஆஃபர் சாரீஸ் வீடியோ வரப்போகுது. ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.